உலக சாதனை விருது பெற்ற பவளக்கொடி கும்மி ஆசிரியர் அண்ணன் விஸ்வநாதன் அண்ணன் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தம் அவர்களும், திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் செந்தில்வேல் அவர்களும், திருப்பூர் வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் KMC Srinivasan அவர்களும் மாலை அணிவிக்கிறார்கள். உலக சாதனை விருது பெற்ற கலைவாணர் செல்வர் திரு அம்மன் கே விஸ்வநாதன் அவர்களுக்கு தற்போது மாலை அணிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்பொழுது.